Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாவது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது இடமான ஒன்பதாவது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் பதினஞ்சு நாள், ஆங்கில மாதம் பதினஞ்சு நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பான கடக ராசி அன்பர்களே, கடகராசியை பொறுத்தவரை இந்த மாத பலனானது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசியில இருக்கக்கூடிய கிரகம் தான் முதல்ல வேலை செய்யும். உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் டிசம்பர் மாதம் வந்து பன்னெண்டாவது மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அஞ்சுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான் வந்து நீசம் பெற்று இருக்கார். பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசி வந்து தனக்குன்னு ஒரு சுயநலம் இல்லாது அடுத்தவர்களுக்காக ஒரு பொது நலத்தினால வாழக்கூடிய ஒரு நபர்கள் கடகராசி. அதனால வந்து தாய் குணம் கொண்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு தாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன குணநலன்ல இருப்பாளோ அந்த அமைப்பு அந்த கடகராசிய நேயர்களுக்கு உண்டு. ஒருத்தர் பாவப்பட்டு அழுதுகிட்டு நிற்கிறாரு அப்படின்னா அதை என்னன்னு கேட்காம போக மாட்டாங்க. அதை கேட்டு அதை ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் கடகராசி அன்பர்கள். அடுத்தவர்களுக்கு ஹெல்ப் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போய் அதன் மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் கெட்ட பேர். ஹெல்ப் பண்ணுவாங்க, சகல விதமான இதையும் பண்ணுவாங்க. ஆனா கடைசியில் அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்ட பேர் கிடைக்கும். அந்த அளவுக்கு தள்ளப்பட்டுருவாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரக ஒரு கிரகம் கிரகத்துல இருக்கக்கூடிய கிரகம் முதல்ல வேலை செய்யும். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். உங்களுடைய ராசியில அவர் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம். ஒரு நீசம் பெறதோ வக்ரம் பெறதோ திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறதோ அஸ்தமனம் ஆகிறதோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்காம ஒரு அளவுக்கு மந்தமான சூழ்நிலைக்கு கொண்டுட்டு போயிடும். இன்னைக்கு உங்களுக்கு அஷ்டம சனி காலங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அஷ்டம சனி காலங்கள்லையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பெயர்ச்சி ஆகுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்த புனி எல்லாம் விலகுதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் நடக்க போகுது. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சூட்சுமமோ இந்த மாதிரி நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள். இல்லை அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவான் எல்லாருக்கும் கெட்ட விஷயத்தை செய்வாருன்னே ஒரு முடிவு பண்ணிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய நிலை என்ன? மேக்சிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்க கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடக்கும். அதை மாத்த யாராலையும் முடியாது.
பத்து சதவீதம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யறீங்க, நல்ல விஷயத்துல ஈடுபடுறீங்களா கெட்ட விஷயத்துல ஈடுபடுறீங்களா, எந்த விஷயம் நல்லது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்து செயல்படும் போது அந்த மாற்றத்தை உருவாக்கும். அப்ப முற்றிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் எப்படி பிரதிபலிக்குதோ அதுக்கான நிலையே உண்டாகும். லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ ரெண்டுமே நல்லா இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா சகல செல்வங்களையும் பெற்று வரக்கூடிய துன்பங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தட்டி விட்டு மேல போய்கிட்டே இருப்பீங்க. லக்னம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனை மையமா வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் லக்னம், சந்திரனை மையமா வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ராசி. அதுதான் உயிர் உடல். அப்ப அந்த உயிர் உடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா எந்த விதமான கவலையே இல்லை. ஒரு மனிதன் வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஏதா ஒரு எடுத்துக்காட்டுக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை வந்து எந்திரிச்சு ஓட சொன்னோம்னா ஓட முடியுமா? ஓட முடியாது. அப்ப என்ன ஆகும்? அவனுக்கு தகுந்தாற் போலதான் அவன் நடக்க முடியும். அப்ப லக்னம் என்பது ராசி என்பது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். இப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடக ராசிக்கு உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்காக ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக வந்து பதினோராம் இடமான பாக்கியஸ்தா ஒரு நல்ல ஸ்தானம் சுபஸ்தானத்துல வந்து பதினொன்னு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபஸ்தானம். அந்த சுபஸ்தானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்துல வலுக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா பெரும் பணம், பெரும் சொத்து, பெரும் நகை இதெல்லாம் வந்து அந்த பதினோராம் இடம்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த பதினொன்னு அப்படிங்கிறது இளைய தாரமும் கூட. அந்த இடம் வலுத்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரும் நிம்மதியா வாழ்ந்த சரித்திரம் இல்லை, ஒரு சிலருக்கு மட்டுமே. நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருக்கும் பொது பலன் தான். இந்த பொது பலனாகப்பட்டது ஒவ்வொருத்தருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெடிமேட் சட்டை மாதிரி. ஒருத்தருக்கு பத்தும் பத்தாது, பொருந்தும் பொருந்தாது, அது எல்லாமே செட் ஆகாது எல்லாருக்கும். அப்ப அவங்கள பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தனி மனிதனுடைய ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் நல்ல அமைப்புல வருது அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான சகல செல்வங்களும் உண்டு, எந்த விதமான குறைபாடுகள் இல்லை. உங்களுடைய விதி ஜாதகத்தில் எல்லாமே நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா ஏன் கவலைப்பட போறோம்? அந்த அடுத்து சம்பவங்கள் நடக்கக்கூடிய விஷயம், நடப்புல நடக்கக்கூடிய சம்பவத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி. அந்த தசாபுத்தி எப்படி இருக்கும்? நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா புதன் தசையோ புதன் புத்தியோ, சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ, குரு தசையோ குரு புத்தியோ வளர்பிறை சந்திரனோ இந்த மாதிரி ஒரு சுப கிரகங்களுடைய தன்மையில சுபஸ்தானங்கள்ல இருந்து தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த தசாபுத்தி காலங்கள்ல ஒரு செல்வந்தரனாக வாய்ப்பு உண்டு. விதி மதி கதி அதுதான் அதுதான் வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையில வந்து சகல விதமான செல்வங்களையும் பெற்று செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகம் பார்த்துதான் அதை நடத்திக்கணுங்கிறது இல்லை. இருந்தாலும் உங்களுடைய ஒரு விஷயத்தை வந்து மீண்டும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா போற வழிகள் சிறப்பா இருக்கணும். ஒரு மனிதன் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, சம்பாரிச்சிருவான். அந்த சம்பாதிக்கிற விஷயத்த சம்பாதிக்கிற வரைக்கும் ஓடணும். அந்த ஓடக்கூடிய ஒரு விஷயத்த சம்பாரிச்சு முடிச்சுட்டேன் அப்படின்னா உட்காந்து சாப்பிட முடியாது. அந்த சம்பாரிச்ச விஷயத்தை பாதுகாக்கிறதுக்கு மீண்டும் ஓடிக்கிட்டே இருக்கணும், அதை விட வேகமா. அப்பதான் அவர் அதை பாதுகாக்க முடியும். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலங்கள்ல நடக்கையில சனி பகவானுடைய தசையோ புத்தியோ இந்த மாதிரி இருந்தா சனி பகவான் வந்து நொண்டி, முடவன், மந்தன் இப்படி எல்லாம் பெயர் உண்டு. அந்த மந்தத்தனமான செயலை ஈடுபடுத்தக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உண்டு. அப்ப என்ன ஆகும், உங்களுடைய நிலை வந்து தாமதமாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு செயலை வந்து செய்ய முடியாம பின்தங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இதெல்லாம் ஒரு சுபக்கிரகம் பார்க்குது அப்படின்னா அந்த நல்லதா மாறிடும். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகமா மாறிடும். அப்ப அந்த செவ்வாய் வந்து நீசம் பெறக்கூடிய நிலை உங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் அந்த மாதிரி எல்லாம் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை உருவாக்கும். உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்காக பதினோராம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது முயற்சி ஸ்தானங்கள், முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய முயற்சிகள் திருவினையாக்கும். நீங்க ஒரு விஷயத்தை தேடி போவீங்க. தேடி போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழிலா இருக்கட்டும், மற்ற பணம் சம்பாதிக்கிற விஷயமா இருக்கட்டும், ஒரு தொழிலுக்குள்ள உள்ள போறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்களா தேடி போய் ஒரு சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் இந்த முயற்சி ஸ்தானம். சகோதர ஸ்தானமும் கூட மூணு. சகோதரர்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள், பண உதவிகள், அவங்களுடைய நட்புகள், இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் குருவினுடைய பார்வையில இருக்கும் பொழுது, சுபக்கிரகமான நல்ல கிரகம் பார்க்கும்போது உங்களுடைய முயற்சிகள் வந்து ரொம்ப திருவினையாக்கும். அடுத்து வந்து உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம். ஐந்தாம் இடம்ங்கிறது ஆழ்மன எண்ணங்கள். உங்களுடைய எண்ணங்கள் வந்து நல்லதா மாறும் பொழுது, பிரதிபலிக்கும் போது உங்களுடைய எண்ணங்கள் வந்து சிந்தாமல் சிதறாமல் ஒரு நிலைக்கு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில சகல விதமான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை உயர்றதுக்கு இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம். அது இல்லாம காதல் திருமணங்கள், எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நேரம், காதல் திருமணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள், குழந்தை பேர். அஞ்சாம் பாவகம் அப்படிங்கிறது குழந்தையினுடைய குழந்தையினுடைய காரகம். அந்த பாவகம் நல்லா இருக்கும்போது அப்ப குழந்தை இல்லாத ஒரு நபர்களுக்கு குழந்தை ஏற்பாடுகள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னைக்கு வந்து இந்த அஷ்டம சனி காலங்கள்ல படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி கெட்ட பெயரு, கெட்ட செயல்களை ஈடுபட்டு உங்களுடைய கெட்ட பெயர்கள்லாம் வாங்கி ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேர காலம் வந்துருச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ப இந்த மாதமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் வந்து மாறுறாரு, குரு பகவான் மாறுறாரு, ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய ராஜ கிரகங்களான இந்த கிரகங்கள்லாம் பயணம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த நீங்க இன்னைக்கு கட்டை அவிழ்த்து விட்டு உங்களுடைய வாழ்க்கையில் சுதந்திரமாக பறப்பதற்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகக்கூடிய நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ப இந்த பன்னெண்டாவது மாசமே உங்களுக்கான வழிவாய்ப்புகள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, அதுல எப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வருதுங்கிற ஒரு விஷயத்த நம்ம இந்த புது வருஷத்துக்கு உண்டான பலன் போட போறோம். அதுல ரொம்ப தெளிவா சொல்லிடுவோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பாக்குறாரு. குரு பகவான் பாக்குறதுனால ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், பொதுஜனம், கூட்டாளிகள், நண்பர்கள், இந்த மாதிரி உள்ள இடங்கள்லாம் அவர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில சிறப்படைகிறது. தொழில் ஸ்தானங்கள்ல சிறந்து விளங்குறது, கூட்டு தொழில் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றது. அது இல்லாம கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், இது மாதிரி ஒரு முன்னேற்றங்களை ஏற்படுறது. கணவன் மனைவிகள் இது வரைக்கும் வந்து இருந்து வந்த விரிசல்கள், கருத்து வேறுபாடுகள் மூலியமா பிரிவினைகள்ல இருந்தவங்க கூட ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. எதிர்காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிரகாசமா இருக்கு உங்களுக்கு இந்த கடகராசிக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியில வராரு அப்படின்னா கடகராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு உச்சம் அந்த நிலை. ஒரு கிரகம் உச்சம் பெறுவதோ, நீச பங்கம் பெறுவதோ, ஆட்சி பெறுவதோ, நவாம்சத்தில் உச்சம் பெறுவதோ, இந்த மாதிரி நிலைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும். உங்களுடைய விதி ஜாதகத்தை முதல்ல பாருங்க. பார்த்து ஒரு சில விஷயங்களை வந்து கடைபிடிங்க. காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது, முகூர்த்த நேரங்கள்ல செயல்படுறது, நல்ல ஓரைகள்ல ஒரு நல்ல விஷயங்கள் பண்றது, அந்த விஷயங்களையே கடைபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சில நல்ல மாற்றத்துகளை உருவாக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புணர்வு பூச நட்சத்திரம். பூசம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரங்கிறனால சனி பகவான் நல்ல நிலையில இருந்தாலும் கெட்ட நிலையில இருந்தாலும் கொஞ்சம் மந்த சூழ்நிலை இருக்கும். ஒரு வேலை சொல்றோம் அப்படின்னா அந்த வேலையை வந்து இந்த செய்வோம் அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் இழுத்து போடக்கூடிய ஒரு நபர்கள். அவங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலங்கள்ல ஒரு சில மந்தமான சூழ்நிலைகளே இருந்தாலும் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய காலம் வந்துகிட்டு இருக்கு. விதி மதி கதி நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் உங்களுடைய வாழ்க்கையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு நேரம். இந்த தசாபுத்தியும் தாண்டி இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதக்கோள்களான மாதக்கோள்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலத்தை வருடக்கணக்கில் அவங்க கொடுப்பாங்க. இவங்க அந்த ஒரே மாசத்துல அந்த ஒரு பலனை கொடுத்துட்டு போயிடுவாங்க. திடீர் யோகம், அதிர்ஷ்டம், ஒரு லாட்டரி சீட்டு, ஒரு திடீர் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. பயப்படாம ஓட்டலாம் நீங்க. ஆயில்ய நட்சத்திரம் அடுத்து. ஆயில்யம் என்பது புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏத்தாருக்கு ஏத்தபடி வாழக்கூடிய ஒரு நபர். நல்லவரோடு சேர்ந்தா நல்லவனா மாறிக்குவாரு, கெட்டவனோடு சேர்ந்தா கெட்டவனா மாறிக்குவாரு. அப்ப எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுடைய தன்மையை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எங்கேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சு மூலியமா அடுத்தவர்களை கவரக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்குமே இந்த அஷ்டம சனி காலங்கள் மந்தமா இருந்திருந்தாலும் இனி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை சிறப்பா உள்ளது. நன்றி, வணக்கம்.